வணக்கம், நான் உங்கள் மோகனா. 6/8/2025 புதன்கிழமை. வாங்க தினத்தந்தி செய்திக்குள்ள போகலாம். உத்தரகாண்டில் கொட்டி தீர்த்த அதி கனமழை, 25 ஓட்டல்கள், வீடுகள் பெரும் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டன. தாராடூன் 4 பேர் பலி, 60க்கும் மேற்பட்டோர் மாயம். தாராடூன் ஆகஸ்ட் 6. உத்தரகாண்டில் கொட்டி தீர்த்த அதி கனமழையால் ஏற்பட்ட பெரும் வெள்ளத்தில் 25 ஓட்டல்கள், வீடுகள் அடித்து செல்லப்பட்டன. மேலும் இதில் 4 பேர் பலியானார்கள், 60க்கும் மேற்பட்டோர் மாயமாகியுள்ளனர். இந்த பேரழிவு சம்பவம் குறித்து விவரம் வருமாறு. உத்தரகாண்ட மாநிலம் உத்தரகாசி மாவட்டத்தில் தாராலி என்ற மலை கிராமம் உள்ளது. முக்கிய ஆன்மீக தலமான கங்கோத்ரி செல்லும் வழியில் அமைந்துள்ள இந்த கிராமம் கடல் மாவட்டத்தில் இருந்து 648 மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ளது. பக்தர்கள், சுற்றுலா பயணிகள் அதிகம் வந்து செல்லும் தாராலி கிராமத்தில் ஏராளமான ஓட்டல்கள், தங்கும் விடுதிகள் உள்ளன. இந்த நிலையில் நேற்று அங்கும் அதி கனமழை கொட்டி தீர்த்தது. வானில் இருந்து அருவி கொட்டுவதைப் போல் பெய்த மழை காரணமாக கீர் கங்கா ஆற்றில் பேரழிவு தரும் பெரு வெள்ளம் ஏற்பட்டது. திடீரென்று ஏற்பட்ட இந்த பெரும் வெள்ளம் தாராளி மலை கிராமத்துக்குள் புகுந்தது. மலைப்பகுதிகளில் இருந்து வந்த பெரும் வெள்ளம் அங்கிருந்து கட்டிடங்களை வரிசை சுட்டியபடி ஓடியது. திடீரென வந்த வெள்ளத்தில் சிக்கி 4 பேர் பலியானார்கள். பலர் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டனர். கரைபுரண்டு ஓடிய பெரும் வெள்ளத்தில் தாராளியில் இருந்து 25 ஓட்டல்கள், ஏராளமான வீடுகள் அடித்து செல்லப்பட்டன. அதிலிருந்தவர்களின் கதி என்ன என்பது தெரியவில்லை. இந்த பாருங்க, இதாங்க, பாத்தீங்களா? இதேபோல் சுகிடாப் என்ற இடத்திலும் அதி கனமழை காரணமாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இது குறித்து உத்தரகாசி மாவட்ட கலெக்டர் பிரசாத் ஆர்யா கூறியதாவது: தாராளியில் ஏற்பட்ட பெரு வெள்ளத்தில் சிக்கி 4 பேர் உயிரிழந்துள்ளனர். பலர் மண்ணில் புதைந்து இருக்கலாம் என்று கருதுகிறோம். 60க்கும் மேற்பட்டவர்கள் மாயமாகி உள்ளதாக முதல்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. அவர்களை தேடும் பணியை தொடங்கி உள்ளோம். மீட்பு பணிக்காக தேசிய மற்றும் மாநில பேரிடர் மீட்பு படையினர் வரவழைக்கப்பட்டுள்ளனர். அச் முகாமில் இருந்து இராணுவமும் அங்கு விரைந்துள்ளது. சில இடங்களில் நிலக்கசிவுகள் ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் கிடைத்துள்ளது. மேலும் ஆற்றங்கரைக்கு யாரும் செல்ல வேண்டாம் என்று மக்களுக்கு எச்சரிக்கையும் விடுத்துள்ளோம். இவ்வாறு அவர் கூறினார். உத்தரகாசி பேரழிவுக்கு பிரதமர் மோடி இரங்கல் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் தனது எக்ஸ் பக்கத்தில், உத்தரகாசியில் தாராளியில் நடந்த துயர சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எனது இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். முதல் மந்திரி புஷ்கர் தாமியை தொடர்பு கொண்டு அங்குள்ள நிலையை குறித்து கேட்டறிந்தேன். பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேவையான மற்றும் சாத்தியமான உதவிகள் அனைத்தும் செய்யப்படும் என்று குறிப்பிட்டுள்ளனர். இதற்கிடையே மத்திய மாநில துறை, அதாவது மத்திய உள்துறை மந்திரி அமித்ஷா உத்தரகாண்ட் முதல் மந்திரி புஷ்கர் கிங் தாமியுடன் தொலைபேசியில் பேசினார். மேலும் மீட்பு பணிக்காக தேசிய பேரிடர் மீட்பு குழுவில் இருந்து 7 குழுக்களை அனுப்ப உத்தரவிட்டார். என்னதான் பேசினாலும் அந்த வெள்ளத்துல அவ்வளோ வீடுகள் அழிஞ்சு போயிருக்கு. பேசி தீர்க்க முடிந்த விஷயமா இதெல்லாம்? இங்க பாருங்க.
விபத்தில் கணவர் சாவு, இன்சூரன்ஸ் பணத்தை பெறச் சென்ற பெண் லாரி மோதி பலி. திருச்சி.
உத்தரகாண்ட் மாநிலம் உத்தரகாசியில் கொட்டி தீர்த்த அதி கனமழையால் பெரும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு இதில் 4 பேர் பலியானார்கள். வீடுகள், கட்டிடங்கள் நோக்கி பாய்ந்து வரும் வெள்ளத்தை படத்தில் காணலாம். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைகிறது. மேலும் அடுத்த செய்தியில் நான் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மோகனா.